வணக்கம். என் பேர் கனிவு. நான் வந்து லாடத்தை பற்றி பேசலான் இருக்கேன். லாடம் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது வருஷமாக நான் அதை வந்து பயன்படுத்திட்டு இருக்கேன். லாடத்தில் என்ன ஒரு மகிமை அப்படின்னா, நமக்கு லாபம், அதிர்ஷ்டம், அப்புறம் ஆன்மீகம், இதெல்லாமே உண்மையாலுமே இருக்கு. எல்லாரும் யோசிப்பாங்க, இதுல என்னடா ஆன்மீகம் இருக்கு அப்படின்னு. நான் அனுபவிச்சதுல நான் சொல்றேன். நான் அபூர்வாஸ்ல தான் வாங்கியிருந்தேன் லாடத்தை. ஒம்பது வருஷம் நான் வந்து ஒரு தொழில் பண்ணி இந்த லாடத்தை பயன்படுத்துறேன்னா அந்த அளவுக்கு எனக்கு ஒரு அனுபவம் இருக்கு. ஆஹ் என்ன லாபம் அப்படின்னா, மொத மொத கஷ்டப்பட்டேன். அப்புறம் லாடத்தை வாங்கி வச்சேன். நல்ல நல்ல சேல்ஸ். இப்போ இந்த தெங்கு கிளாங்ல வந்து சாதாரண விஷயம் இல்லை. நம்ம இங்க வந்து ஒரு தொழில் பண்ணி, சிறு தொழிலா இருந்தாலும் சாதாரண விஷயமே கிடையாது. நிறைய போட்டி. அதனால நான் அதை வச்சு பயன்படுத்தும் போது நல்ல நிறைய மாற்றம், அப்புறம் நிறைய ஆன்மீகம். ஆன்மீகம்னா எனக்கு திருவண்ணாமலைக்கு சம்மதமே இல்லை. நானே ஒரு ஏழு தடவை போயிட்டு வந்துட்டேன். எனக்கே ஆச்சரியமா இருக்கு, என்னதுன்னு பார்த்தா அந்த லாடத்தை வச்சதுனால தான். நான் கண்டிப்பா அதை பத்தி தான் சொல்லுவேன். லாடம் வச்சதுனால தான் எனக்கு நிறைய மாற்றம், தொழில்ல நிறைய ஒரு மாற்றம். முத வருமானம் குறைவா இருந்துச்சு, இப்ப நல்ல வருமானம். என்னோட கடை எங்கன்னு பாத்தீங்கன்னா அபூர்வாஸ் முன்னைக்கு இந்த வாசல்ல சும்மா ஒரு சின்ன பொட்டி கடை. ஆமா, அதுலயே நான் வந்து நல்லா அதுல சம்பாதிக்கிறேன் அப்படின்னா இந்த லாடம் தாங்க. இதுதாங்க பெஸ்ட். நிறைய என்னோட லைஃப்ல நிறைய மாற்றம்.